உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
வயநாடு நிலச்சரிவின் போது சேதமடையாத வீடுகளில் திருட்டு சம்பவம் அரங்கேறுவதாக புகார் எழுந்துள்ளது. வயநாடு மாவட்டம் முண்டக்கை, சூரல்மலை உள்ளிட்ட பகுதிகளில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். இந்த சூழலில் காலை முதல் மாலை வரை மீட்பு பணி நடைபெறும் நிலையில் இரவு நேரங்களில் மர்ம நபர்கள் அத்துமீறி உள்ளே நுழைந்து ஏராளமான வீடுகளில் விலை உயர்ந்த பொருட்கள், பணம், நகைகளை திருடி செல்வதாக போலீசாருக்கு புகார் வந்துள்ளது. இதனையடுத்து தற்காலிக கூடாரங்களை அமைத்து சோதனை நடத்த போலீசார் முடிவு செய்துள்ளனர். பழனியிலிருந்து 5 லட்சம் மதிப்பிலான வெள்ள நிவாரணப் பொருட்கள் வயநாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பழனி நகர் வாழ் மக்கள், மஸ்ஜிதுன் நூர் ஜூம்பு பள்ளிவாசல் ஜமாத்தார்கள், இறையருள் இளைஞர்கள், பொதுநல அறக்கட்டளை, வான்பிற இஸ்லாமிய நல்வழிச்சங்கம் என பல்வேறு அமைப்புகள் சார்பாக இந்த நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் சின்ன திரையின் சிங்கப் பெண்கள் மாலை 7 முதல் 8 மணி வரை காணத் தவறாதீர்கள்.